நான் பேசுங்கண்ணா நான் பேச ஈவிட்டி பட்டியில் நேற்று நடந்த கலவர ஒரு திட்டமிட்டு ஒரு ரவுடி கூட்டத்தால் இது அரசியலுக்கும் சாதி சத்துக்கள் அப்பாற்பட்டது பாருங்க ரெண்டு ஒரே ஊரு தாயா பிள்ளையா ஒரு நாலு சமுதாயத்தை சேவல் ஒன்னா இருந்து கொண்டிருக்கிறார்கள் இதுல ஒரே ஒரு ரவுடி கூட்டம் அதுல வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு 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 தரப்பு மக்கள் நம்ம சொல்ல முடியாது அதுல ரொம்ப நல்லவங்க அருமையான தங்கமானவங்க எங்கிட்ட காலையிலிருந்து எங்கிட்ட ரொம்ப வருத்தத்தோடு பேசுபவர்கள் பல பேர் இருக்கிறாங்க எப்படின்னா காவல்துறை ரெண்டு பக்கமும் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினார் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு கூட்டம் ஒரு ஒரு தலைவன் பெரிய தலைவன் காட்டி ஒரு ஆளு ஒரு ஐம்பது கூட்டிக்கிட்டு ரோட்ல வந்து அதை பார்த்த ஒரு ஐந்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒன்று சேர்ந்து அவங்க வந்து பார்க்குறாங்க இதெல்லாம் பார்த்த காவல்துறை ரெண்டு பேர்த்தையுமே அமைதிப்படுத்த முயற்சி பண்ணுறது அமைதிப்படுத்த முயற்சி பண்ணும் பொழுது ஒரு தரப்பினர் ரவுடி கூட்டம் ஒரு கல்லெல்லாம் வீசி காவல்துறையினர் தாக்குறாங்க காவல்துறையினர் தாக்கும் பொழுது இதுல வந்து ஆவேசமடைந்த காவல்துறையினர் மக்கள் இதெல்லாம் நடக்கிற வேதனையா

சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையில சாதியோ மதமோ இனமோ மொழியோ எங்களுக்குள்ள பாகுபாடுங்கிறது கிடையாது என்ன காரணம் பாட்டாளி மொழி நிறுவனத்தை அன்புமணி ராமதாஸ் எங்கள் தலைவர் அவர்களும் அந்த எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த நிலையில இது மாதிரியான ஒரு நிகழ்வு மிக மிக வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது உரிய நடவடிக்கை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் இருந்தாலும் கூட எனக்கு என்னென்ன ஒரு வருத்தம் வன்னியர்கள் தரப்பிலும் அந்த தலித் மக்கள் தரப்பிலும் அப்பாவிகள் பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அதாவது ஊருக்கு வந்தவங்க அதாவது ஊருக்கு பண்டிகைக்கு வர்றாங்க சோழியர்கள் செட்டியார்கள் நம்ம போயர்கள் நம்ம உடையார்கள் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லா தரப்பும் அந்த தலித் சமூகத்தை சேர்ந்த கூட நேற்று போய் காவல்துறையெல்லாம் கொடுந்தாக்குதல் தாக்குதல் இருப்பதாக நாங்கள் அறிக்கிறோம் மிகுந்த வேதனை அடைகிறோம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதற்காக மிகப்பெரிய கண்டனத்தை இங்கே பதிவு செய்ய சொல்லியிருக்கிறார்கள் இந்த எங்களுடைய நோக்கம் தாயா பிள்ளையா நம்ம இருக்கிறோம் என்றைக்குமே இது இருக்கணும் இது மாதிரி யார் இதற்கு காரணமானவர்களோ அவர்கள் மீது அவர்கள் யாராக இருந்தால் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதான் எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேண்டுகோள் நோக்கம் எங்க ஐயாவும் சென்னையாவும் தொடர்ந்து வலியுறுத்துவதாக தான் அதை தவிர வேறு எதுவுமே இல்லை தயவு செய்து அப்பாவிகளை இரு தரப்பிலும் கை செய்திருக்கிற அப்பாவிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் இதற்கு காரணமானவர்கள் மீது காவல்துறை யாராக இருந்தாலும் மீண்டும் மீண்டும் சொல்றேன் யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்பாவி மக்கள் ஒருவர் கூட பாதிக்கப்படக்கூடாது இன்னொன்று எங்களுக்கு ஆசை இப்போவே நானும் சேர் பகுதி என் மாவட்ட சேர்ந்த மற்ற நம்ம மாவட்ட தலைவர் சேர்ந்தான் போய் தலித் மக்கள் இருக்கிற அந்த பகுதியிலே போய் எதுக்குள்ளே நமக்குள்ளே வேறு இரத்தம் ஒரு ரத்தம் ஒன்றுதான்யா அப்படின்னு நம்மள அண்ணன் தம்பியார் பொண்ணு கேட்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை அந்த காவல்துறை இன்றைக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிடுறாங்க இல்லைன்னா நாங்கள் முதல்ல தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு சென்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு தான் பகுதியில் மன்னியர்களோ சோழியர்களோ அந்த கோயர்களோ இருக்கிற பகுதிக்கு போன வரைக்கும் காவல்துறைகளை இன்னைக்கு அனுமதிக்காத காரணத்தினால ஒரு தரப்பு மட்டும் பார்க்கறோம் அமைதியான பிறகு அதுக்குரிய தலைவர்களும் நானும் இவருடைய எம்எல்ஏ சதாசிவ் ரெண்டு பேரும் தொடர்ந்து போய் பேசி டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ராஜசேகர் மூணு பேரும் பேசி அதுக்கு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை மிக விரைவில் நாங்கள் நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய ஐயாவோடைய அன்பு உத்தரவு அதன்படி ஒரு நல்லிணக்கத்தை இங்கே ஏற்படுத்தும் আস্তে <small> আস্তে இது இப்போ வந்து இதை நான் பார்த்துட்டோம் இப்போ ஊருக்குள்ளே வந்து பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை சந்தித்து அதாவது நாம் தலித் மக்கள் பார்த்தீங்கன்னா போய் பார்க்கலான்னு கேட்டோம் காவல்துறை அனுமதி மறுக்கிறனால இப்போ இன்னொரு தரப்பு ஐந்து சமுதாய மக்கள் இருக்கிறதுக்கு போகிறோம் அவங்களுக்கு போய் ஆர்வம் சொல்ல போகிறோம் சொல்லிவிட்டு ஒரு நல்ல ஒரு சுமூகமான நடவடிக்கையான ஒரு முயற்சி எடுக்கும்